மகா தயவும் இரக்கமும் நிறைந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சங்கீதம் 119 இரக்கம் என்ற வார்த்தையின் நாம் அறிந்திராத ஒரு அர்த்தத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். பழைய ஏற்பாட்டில் கிருபை, தயவு, அன்பு, இரக்கம் போன்ற வார்த்தைகளை எழுத்தாளர்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்துவதை நாம் காண்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆசிரியர்கள் தேவனின் இரக்கத்தை பற்றி பேச முயற்சிக்கின்றனர். இந்த இடங்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் வார்த்தை ஹெசட் என்ற எபிரேய வார்த்தையாகும். ஆனால் வேத பாரகரான எஸ்ராவால் எழுதப்பட்டதாக நம்பப்படும் பெரிய சங்கீதமான 119ஆம் சங்கீதத்தில் இரக்கம் என்பதற்கு மற்றொரு அரிய, அதாவது நாம் கண்டிராத வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வார்த்தையின் அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமெனில் சங்கீதம் 119 156வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாயிருக்கிறது, உமது நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சங்கீதக்காரன் அறிவிக்கிறார். இந்த வசனத்தில் இரக்கம் என்பதற்கான எபிரேய வார்த்தை சற்று வித்தியாசமாக ரக்காம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். இந்த ரக்காம் என்ற சொல் கருவறை என்று பொருள்படும் ரெக்கேம் என்ற வேர் சொல்லிலிருந்து கிடைக்கப் பெறுகிறது. இதன் அர்த்தம் என்னவெனில், வளரும் சிசுவை பாதுகாத்து வளர்க்கும் கர்ப்பப்பை போல கர்த்தரின் இரக்கமானது நம்மை பாதுகாத்து போஷிக்கிறது என்று அர்த்தத்தை எடுத்து காட்டுகிறது. 9 மாதங்களுக்கு பிறகு ஒரு அழகான குழந்தையை ஒரு தாய் பிரசவிக்கிறாள். அதே போல் இந்த பகுதியில் சங்கீதக்காரன் தேவனுடைய விதிகளின்படி தனக்கு ஜீவனை கொடுக்கும்படி மன்றாடுகிறார். இங்கே அவரது பாதுகாப்புடன் அதிக ஊட்டமளிக்கும் மற்றும் ஜீவனளிக்கும் அவரது இரக்கத்தின் தன்மையை நாம் காண்கிறோம். என்ன ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை ரெக்கேம் என்ற வார்த்தையாகும். நமது ஜீவனின் அதிபதியாகிய கர்த்தரின் இரக்கமுள்ள தன்மைக்கு இந்த வார்த்தையானது சாட்சி அளிக்கிறது. குருடனாகிய பர்த்திமேயுவைப் போல நாமும் அந்த தேவனுடைய பயங்கரமான கோபத்தின் நாளில், அதாவது நியாய தீர்ப்பின் நாளில், அவருடைய இரக்கத்திற்காக எப்போதும் மன்றாடுவோமாக. நமது தகுதியோ அல்லது நமது பணமோ நம்மை பரலோகத்தில் அவருடைய பிரசன்னத்திற்கு அழைத்துச் செல்ல முடியாது. ஆனால் அவருடைய இரக்கம் மட்டுமே நம்மை அழைத்துச் செல்லும். ஆகவே ஒரு நிமிடம் ஒரு விசை அந்த தேவனை நோக்கி நாம் மன்றாடுவோம். எங்கள் மீது இரக்கமாயிருக்கிற மகா தயவுள்ள தேவனே, இந்த வேளையிலும் கூட இந்த தியானத்தை கேட்கும் ஒவ்வொரு மக்கள் மேலும் நீர் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ராஜா. உம்முடைய இரக்கத்தின் கரங்களில் அர்ப்பணிக்கிறேன் தகப்பனே. எங்களை நீர் தாங்கி ஏந்தி தப்புவித்து அந்த மகா நியாய தீர்ப்பின் நாளில் கர்த்தாவே உம்முடைய கண்களில் அந்த இரக்கத்தை பெறத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.